ஆழமான காதலால் ஆழமான காயம். கண்களை மூடி திறப்பதற்கு முன் காற்றைப் போல் மறைந்து விட்டாய். எனக்கு ஏன் இந்த தண்டனை? காணவில்லை கனவில் கூட உன் மாற்றத்தை. உன்னை சிறை பிடித்த இதயம் இன்று சிதறிவிட்டது. ஊர் சொன்னதை கேட்கவில்லை வதந்தி என்று. என்னை பிடிக்கவில்லை என்று சொல்லியிருந்தால் உன் கைகளை நான் பிடித்திருக்க மாட்டேன். அழாமல் இருந்தேன் என் கண்களில் தெரியும் நீ கரைந்து விடுவாய் என்று. உன்னை கரைக்க நான் விரும்பவில்லை, என்னை கரைத்து விட்டாய் நீ. என்னையும் அழித்து என் நம்பிக்கையையும் உடைத்து விட்டாய். மறப்பேன் உன்னோடு சேர்த்து என்னையும். உன்னை நினைத்ததால் நானே எனக்கு கொடுக்கும் தண்டனை. உடைந்து அழுதேன் உன்னால் உறக்கமின்றி. என்னை விட்டு சென்றது என்னோடு வாழ பிடிக்காமல் தானே. அதை என்னிடம் சொல்லியிருந்தால் நானே அனுப்பி வைத்திருப்பேன். உன் விருப்பத்திற்கு நான் என்றும் தடையல்ல. இதை புரிந்து கொள்ளாமல் தானே சென்று விட்டாய். உன்னை தேடி நான் வரமாட்டேன். உன் எண்ணம் போல் நீ வாழ்ந்து கொள். உனக்காக நான் கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறேன். என் இதயம் கலங்கியது போல் எவர் இதயத்தையும் கலங்க வைக்காதே. கலங்கிய இதயத்தின் வலி எனக்கு மட்டுமே தெரியும். வலியையும் கடந்து வாழ்வேன். நீ எனக்கு கொடுத்த துரோகத்தினால், உன் சுயநலத்தால் நான் இன்று புலம்பிக் கொண்டிருக்கிறேன். ஆசையாய் நான் தேடிய வாழ்க்கை என்னை அழ வைத்து விட்டது. நெருப்பாய் எரிந்து விட்டேன். போதும் இந்த காதல் நாடகம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கவிதை ரொம்ப மனசை உருக்கி எடுக்கிற ஒரு கவிதை. நானே எழுதிய கவிதை. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கவிதையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு லைன் பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.